கடந்த நவம்பரில் கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் வீடு விற்பனை சராசரி விலை மற்றும் புதிய பட்டியல்கள் அனைத்தும் குறைந்துள்ளதாக டொரண்டோ பிராந்திய நில உரிம வாரியம் தெரிவித்துள்ளது. அதன் தகவலின்படி நவம்பரில் 5010 வீடுகள் மட்டுமே விற்றுள்ளன. இது கடந்த ஆண்டின் இதே மாதத்துடன் ஒப்பிடும்போது 15.8% குறைவானது. மேலும் அக்டோபருடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது பருவகால அடிப்படையில் விற்பனை 0.6% குறைந்துள்ளது. சராசரி வீட்டு விலையும் குறைவடைந்துள்ளது. கடந்த ஆண்டை விட 6.4% வீழ்ச்சி ஏற்பட்டு நடப்பு சராசரி விலை $1,039,458 பதிவாகியுள்ளது. விலை அளவீட்டு குறியீடும் 5.8% சரிந்துள்ளது. இந்நிலை குறித்து TR rep தலைவர் எலிஷியா பாரிஸ் ப்ரூல் தெரிவித்ததாவது: குறைந்த வட்டி விகிதங்கள் மற்றும் விலை நிலைப்பாட்டை பயன்படுத்திக் கொள்ள பல குடும்பங்கள் விரும்பினாலும் நீண்டகால வேலைவாய்ப்பு நம்பிக்கை குறைவதால் வாங்குபவர்கள் காத்திருப்பு நிலைக்கு சென்றுள்ளனர் என்றார். மற்றொரு விடயமாக புதிய வீட்டு பட்டியல்கள் நவம்பரில் 11,134 என பதிவாகி கடந்த ஆண்டை விட 4% குறைந்தது. ஆனால் சந்தையில் செயலில் உள்ள மொத்த பட்டியல்கள் 24,549 உயர்ந்து 16.8% அதிகரித்துள்ளன. இதனால் GTA நில மார்க்கெட்டில் மந்த நிலை தொடர்கிறது. வாங்குபவர்கள் இன்னும் கவனமாக காத்திருக்கும் சூழல் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது.